பசலைக்கீரை, கோழி பசலைன்னு சொல்லுவோம், பருப்பு கீரைன்னு சொல்லுவோம்.
விஷயம் என்னன்னா, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைஞ்சிருக்கிற இந்த கீரையை நீங்க தினமும் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு நோயுமே வந்து அண்டாது.
இதை பருப்போடு சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி.
அது மட்டும் இல்லாம ஃப்ரெஷ்ஷா பிளட் உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு இந்த கீரைக்கு வந்து ஆற்றல் இருக்கு. நம்மளோட பாடி ஹீட்டை ரெடியூஸ் பண்ணும்.
சேர்ந்து
இதுல இருக்கிற ஃபைபர்னால கான்ஸ்டிபேஷன் வராம ப்ரிவென்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாம குழந்தைங்களோட டைஜஷனுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப யூஸ்வலா இந்த பச்சை நிற கீரை ஆகட்டும் இல்ல காய்கறிகள் ஆகட்டும், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பிளேவனாய்ட்ஸ் அதிகமா இருக்கிறதுனால இந்த புற்றுநோய் வராம தடுக்கிறதுக்கு கூட ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும்.
இதில் நிறைய இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, எல்லா சத்தும் இருக்குது.
அது மட்டும் இல்லாம இந்த கீரையில வந்து நிறைய நியூட்ரியன்ஸ் இருக்கு.
இந்த கீரையில் வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இதை சமைச்சு எப்பயுமே சாப்பிடுங்க.
சோ நீங்க வந்து இந்த கேலரிஸ், கார்போஹைட்ரேட்ஸ் இந்த மாதிரி கவுண்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லாம இதை சேஃபா வந்து நீங்க நிறையவே வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம்.
பாருங்க,
ஏன்னா அதுல வந்து ஆல்மோஸ்ட் எல்லா வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸும் வந்து உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடும்.
இந்த கீரை எல்லாத்துக்குமே நிறைய அதனால
பட் கீரையை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா நீங்க அஹ், கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது வந்து சாத்விக தன்மை வந்து இருக்கிற ஒரு உணவு. சோ இந்த மாதிரி பிளான்ட் ஃபுட்ஸை வந்து நீங்க முட்டை, தயிர், பால் இந்த உணவோட சேர்த்து நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்டமக் அப்செட்டோ இல்ல வேற ஏதாவது டைஜஸ்டிவ் இஷ்யூஸோ வரலாம்.
பசலை அருமையான கீரை.
இன்னும் சில பேர் வந்து டின்னருக்கு கீரை சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கு டைஜஸ்ட் ஆகலைங்கிறாங்க. ரீசன் என்னன்னா, கீரை வந்து செரிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா நிறைய ஃபைபர் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, சாப்பிட்டுட்டு உடனே படுத்துடுறீங்க. சோ அந்த மாதிரி பண்ணும்போது ஆப்வியஸா அந்த மாதிரியான டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் எல்லாமே வந்து வர ஆரம்பிக்கும். சோ அதை ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னாக்க ப்ரிஃபரபிளி நீங்க லஞ்ச் டைமுக்கு இந்த கீரையெல்லாம் எடுத்துக்கலாம். இதுல இருக்கிற vitamin A and antioxidants பாத்தீங்கன்னா உங்களோட கண் பார்வை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
பார்க்குற இடமெல்லாம் கீரை தான்.
அது மட்டும் இல்லாம வயது காரணமா வர மேக்குலர் டீஜெனரேஷன் அப்படிங்கிற அந்த கண்டிஷனையும் வந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
கீரைகள் ரொம்ப பிடிக்கும்.
அண்ட் ரத்த சோகை எல்லாருக்குமே தெரியும், அனிமியா அவ்வளோ ப்ரிவலண்டா குழந்தைங்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் எல்லா ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களுக்குமே அது அஃபெக்ட் ஆகுது இல்லையா?
இதில் சுண்ணாம்பு சத்து நிறையா இருக்கிறதுனால உடம்புக்கு நல்லது. அடிக்கடி வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க இந்த கீரையை.
அந்த ரத்த சோகையை ட்ரீட் பண்றதுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பிளான்ட் ஃபுட் அப்படின்னாக்கா கீரையை தவிர வேற எதுவுமே நீங்க சொல்ல முடியாது.
கடைச்சிச்சுன்னா என்ன பண்ணுங்க,
அது வந்து நீங்க ரெகுலரா சாப்பிட்டு வந்தாலே இந்த அயன் டெஃபிஷியன்சி அனிமியா வந்து உங்களால ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதே மாதிரி முடி அடர்த்தியா வளரணும், இல்ல கருமையா வளரணும், முடி வந்து கொட்டுறதை வந்து தடுக்கணும் அப்படின்னா அந்த முடிக்கு தேவையான அத்தனை நியூட்ரியன்ஸும் including omega three fatty acids வந்து இந்த கீரையில இருக்கு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்த கீரையை நம்ம எப்படி சமைக்கிறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தண்ணி விட்டு அதிக நேரம் அதை கொதிக்க விட்டீங்கன்னா அதுல இருக்கிற சத்து போயிடும். குறைஞ்ச தண்ணி நீங்க விட்டு அதை குக் பண்ணாலே அது வந்து உங்களுக்கு நல்லா வெந்துரும். அண்ட் அதை வந்து நீங்க கன்சியூம் பண்ணலாம். யார் இதை எடுத்துக்க கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்ல ரத்தம் உறையறதுக்காக நீங்க ஏதாவது ஒரு மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க அதோட இது வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ அதனால அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க கீரை எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணணும். மிச்ச பேர் வந்து ரொம்ப சேஃபா கன்சியூம் பண்ணலாம். எப்படி வந்து an apple a day keeps the doctor away அப்படின்னு சொல்றோமோ அந்த மாதிரி வாரத்துல ஏழு நாளும் ஏதாவது ஒரு வித கீரை வந்து நீங்க உங்களோட டயட்ல கன்சியூம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எந்த நோயுமே வராது. டெஃபினட்டா கட்டாயமா எல்லாரும் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்க முடியும். அண்ட் ஹாஸ்பிட்டல் பக்கம் போகணுங்கிற அவசியமும் கிடையாது. மல்டிவிட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடணுங்கிற தேவையும் வந்து டெஃபினட்டா இருக்காது. இன்னைக்கு இந்த எபிசோட்ல
பசலைக்கீரை, கோழி பசலை, பருப்பு கீரை. இதில் கால்சியம், பொட்டாசியம், மினரல்ஸு எல்லா சத்தும் இருக்குது. இதை நிறையா அடிக்கடி வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, உங்கள் உடம்புக்கும் நல்லது.
மருத்துவ குணமுடைய கீரை பசலைக்கீரை, கோழி பசலைன்னு சொல்லுவோம். இது மருத்துவ குணமுடைய கீரை. அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு குளிர்ச்சி. பாருங்க, பசலைக்கீரை எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கோம்.